நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி போய் தரிசனம் பார்த்த கோவில்களை பற்றி பதிவு பண்ணிட்டு வர்றதில் இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் ரொம்ப செதலமடைஞ்சு போயிருந்ததை பற்றி எனக்கு முகநூல் மூலியமாக அறிமுகமாகி உடன்பிறவா சகோதரரான திரு கடம்பூர் விஜய் அவர்கள் பதிவு மூலியமாக தெரிஞ்சுண்டு அந்த கோவிலை போய் பார்க்குற பாக்கியம், அந்த கோவில் இப்போ கும்பாபிஷேகம் ஆகிடுத்து, அதுக்கப்புறமா போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. அந்த கோவிலை பற்றி தான் நான் இந்த பதிவில் போட போகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராஜராஜ சோழனோட பையனான முதலாம் ராஜேந்திரன் சோழன் உடையார்பாளையம் பாலத்தில் இருந்த தஞ்சாவூரை விட்டுட்டு உடையார்பாளையம் வட்டத்தில் இருந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக அமைச்சிண்டு வாழ்ந்தார்னு. கிபி 1027லேருந்து 1279 வரைக்கும் கிட்டத்தட்ட 250 வருஷத்துக்கு முதலாம் ராஜராஜ சோழன்லேருந்து மூணாம் ராஜராஜன் சோழன் வரைக்கும் ஆண்ட பகுதியில் மொத்தம் ஒரு 16 சோழ ராஜாக்கள் இந்த இடத்த தலைநகரமாக கொண்டு ஆண்டிருக்கா, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை. அப்போது இந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விக்ரம சோழபுரம், இப்போ அதை விக்ரமலிங்கம் சொல்லி சொல்கிறா, விக்ரமங்கலம் சொல்லி சொல்கிறா. அது சோழர்கள் ராஜாக்கள் ஓய்வெடுக்கக்கூடிய அரண்மனையாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ராஜகம்பீர சோழபுரம் அப்படிங்கிறது இப்போ ராயம்புரம், அப்புறம் ஜெயங்கொண்ட சோழபுரம், கொல்லாபுரம் அப்படின்ட்டு நிறைய ஊர்கள் இந்த பக்கத்தில் நிறைய வாணிப ஸ்தலங்களாக இருந்திருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த கொல்லாபுரம். இந்த கொல்லாபுரத்தில் இருந்த ஜனங்கள் கொல்லர்கள் வாழ்ந்த பகுதி, அதனால் கொல்லாபுரமாக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. கொல்லருங்கிறவா இந்த இரும்புனால் செய்யக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையும் செஞ்சின்னு இருந்தவா, அதை அவளோட தொழிலாக வச்சுட்டு இருந்தவா. இந்த கொல்லாபுரத்தை ஒரு ஏரிக்கரையில் அமைஞ்சிருக்கிற கிராமம் இது. இங்கே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவன் கோவில், அபராத ரட்சகர் அபிராமி அம்பாள் சமேத அபராத ரட்சகர்.
தமிழில் பார்த்தோம்னாக்கா அபராத ரட்சகருங்கிறவர் குற்றம் பொறுத்த நாதர் அப்படின்னு. அவர் பேர் குற்றம் பொறுத்த நாதருங்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, நிறையா இந்த ஜனங்கள் இதை பார்க்காம விட்டு சுற்றி வர புல்லும் கோவிலே இடிஞ்சு வர்ற வரைக்கும் ஆனதுக்கு அப்புறம் கூட சுவாமி வந்து மக்கள் செஞ்ச குற்றத்தை பொறுத்துண்டு இருந்த நாதராகவே இங்கே தான் காட்சி கொடுத்துருக்கார். ரொம்ப ராஜாக்களால் கட்டப்பட்ட இந்த பெரிய ஆலயம் வந்து பராமரிப்பெல்லாம் இல்லாமல் செடி கொடி முட்புதரெல்லாம் இருந்த மாதிரி இருந்த இதை வந்து 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவிலில் விரிசல் விட்டுறது, பூஜையும் ஒழுங்காக நடக்கலை, பிரகார கோவில் எதுவுமே இல்லாமல் போயிடுது அப்படின்ட்டு கடம்பூர் விஜய் அவர்கள் 2020 ஒரு பதிவு போட்டிருந்தார். அதுக்கப்புறமா ஊர் ஜனங்களுக்கு இறைவனே அவளோட மனசில் பூந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவளும் இந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சிருக்கா. ஆனால் அங்கே சூழ்நிலைகள் பணம் பெருசாக இல்லாததுனால ரொம்ப குறைவாக தான் வேலைகள் நடந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கோயம்புத்தூரை சேர்ந்த அரண்பணி அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளையை சேர்ந்தவா நிறைய கோவில்களை எடுத்து புனரமைச்சு கொடுத்துட்டுருக்கா. அவளோட பார்வைக்கு இந்த கோவில் போய் அவளோட முயற்சியில் இந்த கோவிலை ரொம்ப அழகாக கட்டி முடிச்சிருக்கா. அரண்பணி அறக்கட்டளை ஆட்கள் வந்து கோவிலை கட்டி கொடுக்கறதுங்கிறத செஞ்சுட்டு அந்த கும்பாபிஷேக வேலைகளை கோவில் ஊர்க்காராலே செய்யட்டும் சொல்லி சொல்லி அவளுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு போகிறா. அப்படி தான் இந்த கோவிலில் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 2024 தெரிய வந்தது, இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் பிப்ரவரி மாதம் வச்சிருக்கா. ஆனால் ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் கும்பாபிஷேகம் குறிக்கப்பட்டபடியாக, நாள் குறிக்கப்பட்டபடியாக கும்பாபிஷேகத்துக்கு தேவையான பண உதவிகள் தேவை அப்படிங்கிற நேரத்தில் திருப்பி இந்த கோவிலை பற்றின விவரம் தெரிய வந்தது. ஈசனோட அருளால் இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய இன்னொரு தோழி திருமதி பாமா பிரகலாதன் சொல்லிட்டு அவளோட பங்களிப்போட இறைவனுக்கு கோவிலுக்கு உண்டானது கும்பாபிஷேகத்துக்கு உண்டான பணத்தை அனுப்பி வைக்கிற பாக்கியம் கிடச்சிது. அதுக்கப்புறமா இந்த கோவிலை இப்போ சமீபத்தில் போன போது போய் பார்க்க போயிருந்தேன். இந்த கோவிலோட அந்த கோவிலுக்கு சொந்தமான இடத்துலையே வாசலில் வந்து ஒரு பெரிய பள்ளிக்கூடம் இருக்குது. கோவிலோட வாசலில் பார்த்தேன்னாக்க ஒரு ரேஷன் கடை, ஊராட்சி மன்றம், சுகாதார கட்டிடம் அப்படின்ட்டு ஒரு துவக்கப்பள்ளி அப்படின்னு எல்லாமே ஆக்கிரமிச்சின்னு இருக்கு. அதை தவிர ஒரு பெரிய தண்ணி டேங்க்கும் இங்கே இருந்தது. அது உள்ளே தாண்டி போன போது நந்தி பகவான் அங்கே மண்டபத்தில் இருந்தார். அவரை தாண்டி உள்ளே போனால் ஒரே ஒரு முக மண்டபம்தான். அதில் கிழக்க பார்த்து குற்றம் பொறுத்த நாதர் எல்லாரோட குற்றத்தையும் பொறுத்துண்டு அவர் நமக்கு அபராத ரட்சகராக இருக்கார், காட்சி கொடுத்துட்டு இருந்தார். அவரோட சன்னதி வாசல்ல பிள்ளையாரும் முருகரும் ரெண்டு பக்கத்துலேயும் இருந்தார். அந்த சுவாமியையும் அம்பாளையும் இணைக்கிறது ஒரே ஒரு மண்டபமாக இருந்தது. அந்த மண்டபத்தில் தெற்க பார்த்த மாதிரி அபிராமி அம்பாள் காட்சி கொடுத்துட்டு, சின்ன அழகான அபிராமி அம்பாள். இந்த கோவிலுக்கு பிரசாதங்களை எடுத்துட்டு போயிட்டு நம்ம கையாலேயே நைவேத்தியம் பண்ணி அதை வந்து அங்கே வந்திருந்த கிராமத்து இளைஞர்கள் ஒரு 4 பேர் வந்திருந்தா அவளை பார்த்து அவளை கொடுக்குற ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்தார். இதில் அந்த பிள்ளைகளோட பேசின்னு இருந்தபோது தான் தெரிஞ்சது, இந்த இடத்துல நிறைய இந்த கருவறையை சுற்றி வர இருக்கிற சோகத்துலெல்லாம் நிறையா கல்லால் ஆன சுவாமி சுவாமியோட திருமேனிகள்லாம் இருந்திருக்கு சிலா ரூபங்களில். அதெல்லாம் வந்து திருடு போயிடுச்சுங்க, நிறைய காணாமல் போயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எடுத்து 2020க்கு அப்புறமா இங்கே வந்து ஊர் ஜனங்களாக சேர்ந்துட்டு மகா சிவராத்திரி கொண்டாடினோம். அதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்சு சின்ன சின்னதாக செஞ்சிட்ருந்தோம். அப்புறம் அரண்பணி அறக்கட்டளை ஆட்கள் வந்து இந்த மண்டபத்தை இப்போ நீங்கள் பார்க்குறத கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் இப்போ தொடர்ந்து விளக்கேற்றி சுவாமிக்கு பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால், நம்மளோட கோவில்கள் நம்ம கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போயின்ட்டுருக்கு. அதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வணக்கங்கள். நம்மளோட கிராமத்திற்கு கோவில்களை நம்ம தான் பாதுகாக்கணுங்கிற சூழ்நிலை வந்தபடியாக இப்படிப்பட்ட கோவில்களுக்கு எல்லாராலையும் முடிஞ்ச பண உதவியும் கொடுத்து அந்த கோவில்களில் நித்தியபடி பூஜை நடக்கும் உதவி செய்யணுங்கிறது தான் இந்த பதிவு மூலியமாக நான் வேண்டிக் கொள்கிறது.
யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அந்த கங்கை கொண்ட சோழபுரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அங்கேருந்து கிழக்கு பக்கமாக வந்தோன்னாக்க தேசிய நெடுஞ்சாலை NH 36ன்னு வரும். அந்த NH 36 தாண்டிட்டு கிழக்கு பக்கத்தில் ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே போனோன்னா கொல்லாபுரத்தை போய் அடையலாம். இந்த கொல்லாபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த அபிராமி அம்பாள் சமேத குற்றம் பொறுத்தநாதர் இல்லாட்டி அபராத ரட்சகரை வணங்கி எல்லாருமே சிறப்பான பலனை பெறணும்னு சொல்லி வேண்டி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.